Welcome to Aadhira's kitchen. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை பூஜை செய்த வெற்றிலையை இப்படி மட்டும் செய்து பாருங்கள், ஒரே வருடத்தில் வாழ்க்கையில் ஓஹோன்னு உயர்ந்து பெரிய கோடீஸ்வரராக மாறிடுவீங்க அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு பொதுவாக வெள்ளிக்கிழமை என்றாலே நம் நினைவுக்கு வருவது மகாலட்சுமி பூஜை தான். வெள்ளிக்கிழமை என்றால் சாமி கும்பிடணும், வீட்டை மொழுகிடணும், வீடு சுத்தபத்தமாக இருக்கணும் என்பது நம் எல்லோர் மனதிலும் ஆழமாக பதிந்த ஒரு விஷயம். இன்னும் சில வருடத்திற்கு முன்பாக நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்கன்னா, வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மொதல் நாளே பூ வாங்கிறது, வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வாங்கிறது, தாம்பூலம் வைக்காமல் வெள்ளிக்கிழமை சாமியை கும்பிட மாட்டாங்க. இப்போ பல பேர் வீட்டில் இந்த வெற்றிலை பாக்கை என்ன செய்வது, இது வெற்றிலையை காய விடுறோமே, யாரும் நம்ம வீட்டில் போட்டுக்க மாட்டுறாங்களே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அந்த வெற்றிலையை வீட்டில் பூஜைக்கு வைக்கிறதே இல்லை. வெற்றிலையை நம்முடைய அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாட்டி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, வெற்றிலை பாக்கு இல்லாமல் சாமி கும்பிடவே மாட்டாங்க. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் யாராவது உதவிக்கு கூட்டு வெற்றிலை பாக்கு பழம் வாங்கி வர சொல்லி தான் சாமியை கும்பிடுவாங்க. பாட்டிங்க இருக்கிற காலத்தில் சொல்கிறேன், அது ஒரு காலம். ஆனால் இன்று நம்மால் டசன் கணக்கில் வாழைப்பழம் வாங்க முடியும், வெற்றிலை பாக்கும் வாங்க முடியும். ஆனால் வெள்ளிக்கிழமன்று இந்த தாம்பூலத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. இன்றைய பண கஷ்டத்திற்கும் கடன் சுமைக்கும் இதுவும் ஒரு காரணம் என்று சொல்லலாம். வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து நம்ம வணங்கிக்கிட்டே இருக்கும்போது உடனே ஒரே நாள் நான் இந்த வாரம் வாங்கி வச்சேம்மா, எனக்கு மறுவாரம் எனக்கு எந்த ரிஃப்ளெக்ஷனும் தெரியல அப்படின்றவங்களை தடுத்து இந்த மாதிரி நீங்கள் செய்துவிட்டு வரும் பொழுது ஒரு வருஷத்தில் நீங்கள் என்ன செய்தாலும் பெரிய கோடீஸ்வர யோகம், பணக்கார யோகம், லட்சாதிபதி கோடீஸ்வரர் ஆவது உறுதி. வெள்ளிக்கிழமை வெற்றிலை பாக்கை வைத்து சாமி கும்பிட்டு அந்த வெற்றிலையை வீட்டில் யாரும் இப்போ சாப்பிட்றது கிடையாது. அதனால் வீணாக காய வைத்து குப்பையில் தான் தூக்கி போடுறோம். அதுக்கு பதிலாக இந்த வெற்றிலையை வாங்கிட்டு வாங்க. நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை போட்டால் கூட, இப்போ லேட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு கிடைச்சா கூட அடுத்த வெள்ளிக்கிழமை கூட இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வெற்றிலை பாக்கு வாங்குவதை தவிர்க்காமல் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் என்பது நம்ம வீட்டில் மங்களகரத்தை கூட்டக்கூடிய ஒரு பொருள். பூஜை அறையில் வெற்றிலை பாக்கை வச்சுட்டு இனி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலையாவது இதை நீங்கள் கடைப்பிடிச்சி பாருங்கள். ஒரே வருஷம், ஒரு வருஷத்துக்குள்ளேயே அதை என்ன செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீட்டில் யாருமே வெற்றிலை பாக்கு போடுறது இல்லையே, அந்த வெற்றிலை வீணாக காஞ்சி போகுதே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அந்த வெற்றிலையை அவங்க வாங்குறது இல்லை. இப்போ அதனால இதே தவிர்த்துடுறாங்க. அதனால் அந்த வெற்றிலையை என்ன பண்ணால் நமக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும், நல்ல பணக்கார். முதல்ல வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சு சாமி கும்பிட்டாலே நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம்தான். அதை கும்பிட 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 பார்த்தீங்கன்னா அதை விட பாக்கெட் பாக்கு வாங்குறத விடவே மண் பாக்கு கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வாங்கி வெற்றிலை கூட வச்சு அது மேலே 2 வாழைப்பழத்தை வச்சு நீங்கள் வணங்கி பாருங்கள். வெள்ளிக்கிழமை பூஜையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சகல ஐஸ்வர்யம் நம்ம வீட்டில் பெருகிறத கண்கூடாக பார்க்கலாம். இப்போ எல்லாரும் சொல்லிடுறோம், சுழுவாக சொல்லிடுறோம். என்ன சொல்கிறோன்னா, டைமண்டு கற்கண்டு வச்சு பூஜை பண்ணலான்னு சொல்லிடுறோம். ஆனால் அதுக்கு டைமண்டு கற்கண்டு வைக்கிறது கூட ஒரு வெற்றிலை பாக்க வச்சு அது மேலே டைமண்டு கற்கண்டு வச்சு பூஜை பண்ணி பாருங்கள். சகல ஐஸ்வர்யமும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கோடீஸ்வரர், உங்கள் குடும்பமே கோடீஸ்வர குடும்பமாக மாறிடும். சரி, இப்போ இது காலையில் நம்ம பூஜை பண்ணிடுறோம். சில பேர் மாலை நேரத்தில் பூஜை பண்ணுவாங்க, சில பேர் காலை நேரத்தில் பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜை பண்ண வெற்றிலையை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை இரவு அந்த வெற்றிலை பார்க்க ஒரு கிண்ணம் தண்ணி எடுத்து அதில் போட்டு வைங்க. அதை மூடி வச்சுருங்க. அந்த தண்ணீரை போட்டுட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியும் அதில் போட்டு அதை மூடி வச்சுருங்க. ஒரு நைட்டு பூரா அது இருக்கட்டும். அந்த வெற்றிலை நீங்கள் 2 வெற்றிலை தான் வச்சு படைப்பீங்க, இல்லை 3 வெற்றிலை வச்சு படைக்கிறனாலும் அந்த வெற்றிலை கூட அந்த பாக்கையும் சேர்த்து, ஏன்னா மங்களகரம் மகாலட்சுமி அந்த லக்ஷ்மி பூஜை பண்ண ஒரு சுவாமி கும்பிட்ட அந்த வெற்றிலை பாக்க ஒரு கிண்ணத்தில் போட்டு நம்ம மூடி வச்சிடுறோம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மூடி வச்சிடுறோம். மறுநாள் காலையில் எடுத்து தண்ணி நம்ம வாசலில் தெளிக்க போகிறோம் இல்லைங்களா, அந்த வெற்றிலையில் இருக்கிற அந்த சாறு ஃபுல்லாக என்ன ஆகும்னா அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அந்த முடிஞ்சால் கொஞ்சம் நசுக்கி கூட, கொஞ்சம் ரொம்ப நசுக்காமல் லைட்டாக அப்படி நசுக்கி விட்டிங்கன்னா அந்த தண்ணி, அந்த வெற்றிலையில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக அந்த அந்த தண்ணியில் இறங்கிடும். வெற்றிலையில் இருக்கிற சாறு ஃபுல்லாக தண்ணியில் இறங்கிடும். அப்போது இது வந்து தீர்த்தமாக நமக்கு மாறிடும். இந்த தீர்த்தத்தை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த தீர்த்தம் நம்ம வாசல் தெளித்து தண்ணி தெளிக்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணி கூட கொஞ்சம் கலந்து இந்த தண்ணியை ஊற்றிடுங்க. தெளித்து கோலம் போடும் பொழுது என்ன ஆகும்னா சகல வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். இதே போல் இந்த தீர்த்தத்தை தொழில் செய்கிறோம் இல்லைங்களா, நம்ம தொழில் செய்கிற இடத்துல கூட இந்த வெற்றிலை தீர்த்தம் நிலைவாசப்படியில் தெளிச்சிங்கன்னா வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி வருகை, வருமானம் பெருகும், லாபம் பெருகும், வீட்டுக்குள் ஒரு கெட்ட சக்தியும் நுழையாது. இது ஒரு நாள் மட்டும் கிடையாது. இந்த மாதிரியே இந்த வெற்றிலை தண்ணீரை திரும்பவும் அதே மாதிரி தண்ணி ஊற்றி மாற்றி மாற்றி மறுநாள் அந்த நம்ம சனிக்கிழமை தெளிச்சிடுறோம். திருப்பி சனிக்கிழமை இரவும் வெற்றிலை பாக்கு, அது கூட கொஞ்சம் மஞ்சள் தண்ணி, மஞ்சள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. 3 நாட்கள் இந்த வெற்றிலையை நீங்கள் அந்த சாறு, வெற்றிலை இருக்கிற சாறு ஃபுல்லாக, ஏன்னா இப்போ வெற்றிலையை நம்ம வாட விடக்கூடாது, எடுத்து வெளியில் வாட விடக்கூடாது. இப்போ நீங்கள் நிறைய பேர் இன்னொன்று கேட்கலாம். என்ன கேட்பீங்கன்னா, அம்மா எங்கள் வீட்டில் நான் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறேம்மான். அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு நிலைவாசல் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல அந்த வெற்றிலை தீர்த்தத்தை மட்டும் எடுத்துகிட்டு போய் தெளிங்களேன்.
சகல ஐஸ்வர்யம் ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி நிலைவாசலில் வசிக்கிறா. அப்போ ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு தேடி வந்துடுவாங்க. சரி, அந்த வாசமும் இந்த 3 நாட்கள் நம்ம திரும்ப திரும்ப செய்யும் பொழுது இதை சோம்பேறித்தனம் படாதீங்க. ஏன்னா நம்ம வீடு எப்பவுமே மகாலட்சுமி கடாட்சமாக இருக்கணும். லக்ஷ்மி வந்து நம்ம வீட்டில் உக்காரணும். அது வந்து கால்படாத என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அடுத்தது இந்த 3 நாள் முடிஞ்சிடுதுங்களா, முடிஞ்ச பிற்பாடு அதை என்ன பண்ண அந்த சாரெல்லாம் போயிடும். அப்போ என்ன பண்ணலாம், இன்னொன்று செய்யலாம். இப்போ நான் தண்ணி தெளிக்கிறது இல்லைம்மா, நான் வேறு வீடு மாடியில் இருக்கிறேன் அப்படின்னா இன்னொரு விஷயம் செய்யலாம். இந்த தண்ணியை எடுத்து எடுத்து 3 நாட்கள் அந்த தண்ணியை எடுத்து எடுத்து நம்ம வீட்டில் இருக்கிற துளசி செடிக்கோ மணி பிளான்ட்டுக்கோ என்ன செடி நீங்கள் வச்சுருக்கிறீங்களோ அந்த செடிக்கு கூட இதை நீங்கள் ஊற்றலாம். அந்த தண்ணியை இன்னும் கேட்டிங்கன்னா நல்ல தண்ணியாக ஊற்றி வச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு கூட குடுப்பாட்டலாம் அந்த தண்ணியை. அவ்வளவும் நல்லது. சளிக்கு வெற்றிலை சாப்பிடாதவங்க கூட அந்த தண்ணியை குடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். சளிக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி வரும். இப்போ சொல்கிறாங்க இல்லைங்களா, தாம்பூலம் தரிச்சிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இனிமேல் கிடைக்கும். இப்போ நிறைய ஃபர்டிலிட்டி சென்டர் ஆரம்பிச்சுக்கிறது போல இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்கிறது மூலிமா இந்த தீர்த்தத்தை மீதி அப்படியே மீந்தா கூட வீடு முழுவதும் கூட தெளித்து விடலாம்ப்பா. அந்த தண்ணி தெளித்து கோலம் போடுறது பக்கம் இல்லைன்னா கூட அந்த தீர்த்தம், அந்த வெற்றிலை மட்டுமே போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து விட்டிங்கன்னா இனிமே இருக்கும் தரித்திரம் கூட நீங்கிடும். அப்போ இனிமேல் வெள்ளிக்கிழமை வாங்கும் வெற்றிலை நிச்சயமாக வீணாவே போகாது. அது மட்டும் இல்லாமல் வாடாமல் இருக்கும் வெற்றிலை வீட்டில் இருந்தால் அது குடும்பத்திற்கு சுபிக்ஷத்தை தரும், கணவன் மனைவிக்கு ஒற்றுமை ஏற்படுத்தும் என்பது நம்பிக்கை. வெற்றிலையை தனியாக வைத்தால் வாடி போகத்தான் செய்யும். தண்ணீரில் போட்டு அந்த வெற்றிலை பாதுகாத்து வைத்து பாருங்கள், நிச்சயம் 3 நாட்கள் வாடாமல் இருக்கும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு சார்ந்த ஆன்மீக சார்ந்த தகவல் இது. நம்பிக்கை பயனுள்ளபடி இது நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பொழுது அந்த தீர்த்தத்தை நான் சொன்ன மாதிரி வாசலும் தெளிக்கலாம், செடிக்கும் ஊற்றலாம், குழந்தைங்களுக்கு குடுப்பாட்டலாம், பெரியவங்க கணவன் மனைவி யாராக இருந்தாலும் அதை குடிக்கலாம், வீடு முழுவதும் தெளிக்கலாம். மறக்காமல் வெள்ளிக்கிழமான வெற்றிலை பாக்கு வச்சு பூஜை பண்ணுங்க. சகல ஐஸ்வர்யமும் பெருகும், கடன் அடையும், பணக்கார யோகம் கிடைக்கும், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.